போர்த்துகேயர் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ்ப்பாண ராச்சியத்தை கைப்பற்றின பிறகு நல்லூரில் இருந்த தலைநகரத்தை அவர்கள் இன்றைக்கு கோட்டை இருக்கிற இடத்துக்கு மாற்றினார்கள். ஸோ அந்த ஆண்டு, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தோராம் ஆண்டு இந்த நிகழ்வு இடம்பெற்றது. ஸோ அன் அன்றிலிருந்து யாழ்ப்பாண கோட்டையும் யாழ்ப்பாண நகரமும், இன்றைய நவீன யாழ்ப்பாண நகரமும் உருவாக தொடங்கினது. ஸோ இது இது நடைபெற்று சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நானூறு ஆண்டுகள் நிறைவு நிறைவு பெறுகின்ற ஒரு நிகழ்வு இடம்பெற்றது. காலத்தில் யாழ்ப்பாணம் என்றது பொதுவாக இந்த முழு நாட்டையும் குறித்த யாழ்ப்பாண ராச்சியத்துக்கு உள்ளடங்கிய எல்லா பிரதேசங்களையும் ஒருங்கே குறித்த என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் யாழ்ப்பாண நகரம் என்று சொல்லி ஒரு நகரம் அந்த காலத்தில் இருந்ததற்கு எந்த விதமான ஆதாரத்தை நான் காண முடியவில்லை. அந்த காலத்தில் யாழ்ப்பாண ராஜ்யத்தின் தலைநகரமாக இருந்தது நல்லூர் என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். இந்த இன்றைக்கு யாழ்ப்பாண நகரம் இருக்கிற பகுதி நல்லூரிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்று கிலோமீட்டர் தள்ளி. உண்மையில வந்து மாநகர சபை இலங்கையில வந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில். அந்த நேரத்தில் பெரிய நகரங்கள் என்று சொல்ல போனால் நீங்கள் கொழும்பு, கண்டி, காலி, யாழ்ப்பாணம். அதில் யாழ்ப்பாணம் தான் ரெண்டாவது பெரிய நகரம். அப்போ அந்த காலத்தில் இந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ், அந்த உள்ளூராட்சி சபைகளை உருவாக்கும் பொழுது அது வந்து அந்த மக்கள் விரும்பினால்தான் அதை கொடுத்தார்கள். அதாவது அதை வந்து கட்டாயமாக நீங்கள் எடுக்கத்தான் வேணும் என்று கொடுக்கல. இப்போ இந்த காலத்துல என்ன அதெல்லாம் கட்டாயமாக மக்களுக்கு கொடுத்துருக்கு. அந்த காலத்தில் அப்படி இல்லை, மக்கள் விருப்பம் இல்லை என்றால் கொடுக்க மாட்டேன், தேவையில்லை என்று விட்டுடுவார்கள். ஸோ அந்த அளவில் கொழும்பு, காலி, கண்டி போன்ற பகுதிகளுக்கு மாநகர சபை கொடுத்த பொழுது அந்த யாழ்ப்பாணமும் அந்த மாநகர சபையை பெற்றுக்கொள்ளுக்கு வசதி இருந்தது. அதாவது வந்து இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில். ஆனால் யாழ்ப்பாணத்து மக்கள் அதை விரும்பவில்லை. ஆனபடியா எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. அதாவது வந்து உள்ளூராட்சி மன்றம் என்ற ஒரு ஒரு கதையே கனகாலம் இல்லை. இந்த எங்களுடைய வரலாறு எல்லாத்தையும் எங்கண்ட தலையில தூக்கி போடுறது. அதே போல அதாவது ஏதாவது ஒரு சிறிய சான்று கிடைத்தாலும் அதை பெரிதாக்கி இவ்வளவு எல்லாம் எங்களுடையதான், அது எங்களோட அந்த காலத்துல யாழ்ப்பாணம் பெரிய மிகவும் செழிப்புற்று இருந்தது கொண்டது என்று சொல்லி சான்றுகள் இல்லாமலேயே பலவிதமான விஷயங்களை முன்னுக்கு கொண்டு வார்.